Welcome to Sai Tex. இன்றைக்கி நாம் சம்மர் ஸ்பெஷல் கலெக்ஷனான மல்மல் காட்டன் saree தாங்க பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய நியூ கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு டிசைனுமே பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸில் கொண்டு வந்திருக்கோங்க. வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். சாரியோட ரேட் பார்த்திங்கன்னா 590 மட்டும்தாங்க. நிறைய கலர்ஸ் டிசைன்ஸ் இருக்கிறதுனால டக்கு டக்குன்னு பிரித்து காமிக்கிறோம். எந்த saree வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எல்லாமே பார்த்திங்கன்னா நியூ பேட்டர்ன் யூனிக்கான டிசைன்ஸில் கொண்டு வந்திருக்கோம். இங்கெல்லாம் பாருங்கள், இது ஒவ்வொன்றுமே பார்த்திங்கன்னா பத்திக் டிசைன், உங்களுக்கு பாந்தினி டிசைன்ஸ், நம்ம எல்லாத்துக்கும் ஃபேவரட்டான பாந்தினி டிசைன்ஸ். இது பாருங்கள், மல்டி கலர்ஸில் இருக்குது. உங்களுக்கு பிங்க், ஒயிட், பிளாக் இந்த மாதிரி வந்து எல்லாமே ரொம்ப யூனிக்காக கொண்டு வந்திருக்கோம் வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். இதுதான் சாரியோட ப்ளவுஸு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு க்ரீன் வித் ஒரு ரெட் கலர் காம்பினேஷனோடு கொண்டு வந்திருக்கோம். பத்திக் டிசைன்ஸில் கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு டிசைனுமே பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. சாரியோட ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் வந்திருக்கு. எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸில் இருக்குது, யூனிக்கான டிசைன்ஸ். கலர்ஸுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு வைப்ரண்ட்டான கலர்ஸில் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு சாரியோட ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வருது. சூப்பரான ஒரு டிசைன்ஸில் வந்திருக்கு ப்ளவுஸ் வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். சாரியோட ரேட் 590 மட்டும்தாங்க. நிறைய நியூ பத்திக் பாந்தினி டிசைன்ஸ், இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற மல்மல் காட்டன் சாரீங்க. உங்களுக்கு மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா 120 கவுண்டில் கொண்டு வந்திருக்கோம். நல்ல பியூர் காட்டனுங்க, சாஃப்டாக இருக்குது. நீங்கள் இப்போ வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க டிசைன்ஸ்லேருந்து நிறைய டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஒவ்வொன்றுமே பார்த்திங்கன்னா யூனிக்காக இருக்குது. பிறந்த குழந்தை கூட நம்ம வந்து இந்த சாரியை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு சாஃப்டான சாரீங்க. மெத்து மெத்துன்னு அவ்வளோ வந்து ஒரு சாஃப்டாக இருக்குது, லைட் வெயிட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. சாரியோட ரேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 590 மட்டும்தாங்க. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லுமே உங்களுக்கு பாந்தினி டிசைன்ஸில் கொண்டு வந்திருக்கோம். இது வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வரும். எல்லாமே பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், ட்ரெண்டிங் டிசைன்ஸ். எந்த கலெக்ஷனுமே வந்து ஒவ்வொரு சாரியுமே டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே பார்த்திங்கன்னா சிங்கிள் பீஸ் இருக்குது. ஸோ நீங்கள் கலெக்ஷன்ஸ் பார்த்த உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சாய் டெக்ஸில் பார்த்திங்கன்னா மார்ச் 8 அன்றைக்கி வந்து மகளிர் தினத்துக்காக ஒரு கிவ்அவே அனௌன்ஸ்மெண்ட் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதோட தேர்ட் வீடியோ தான் இது. First video Patola silk, second video பார்த்திங்கன்னா உங்களுக்கு நேற்றுக்கு போட்ட வேல்தாரி கலெக்ஷன்ஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட் வீடியோ. இந்த வீடியோவும் நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணியிருக்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். பட்டோலா சில்க்லேருந்து மார்ச் 8 வரைக்கும் வர கலெக்ஷன்ஸில் ஏதாவது ஒரு கலெக்ஷன்ஸில் நீங்கள் சாரீ பர்ச்சேஸ் பண்ணியிருக்கணும். இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் இந்த கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இதோட ஸ்க்ரீன்ஷாட்லாம் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் நீங்கள் லைக் பண்ணியிருக்கீங்க, கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. பாதி பேருக்கு மேலே சென்ட் பண்ணல. எனக்கு ஸ்க்ரீன்ஷாட்டில் வந்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிங்கன்னா தான் யார் நீங்கள் அனுப்பிச்சிருக்கீங்கன்றது வந்து நம்மளுக்கு தெரியும். ஸோ வந்து யார் யாரெல்லாம் நீங்கள் வந்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணியிருக்கீங்களோ அவங்கெல்லாம் எனக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். இது பாருங்கள், சூப்பரான ஒரு colours, ash with pink colour. இது ஆஃப் அண்ட் ஆஃப் மாதிரி ஒரு பேட்டர்னில் வந்திருக்குங்க. எல்லாமே நியூ பேட்டர்ன். இங்கே பாருங்கள், ஆஃப் அண்ட் ஆஃபில் வந்திருக்கு. சூப்பரான கலர் காம்பினேஷனோடு கொடுத்துருக்கோம். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஆஷ் வித் ஆரஞ்சு கலர் காம்பினேஷனோடு இருக்குது இந்த சாரீ. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷிபோரி பிரிண்ட் வச்சு வந்திருக்கு. உங்களுக்கு சாரீ ஃபுல்லுமே வந்து இந்த ஆஷ் வித் ஆரஞ்சு கலர் காம்பினேஷனோடு வந்திருக்கோங்க. இது வந்து ப்ளவுஸ். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு bandhani design, batik design, shibori pattern, இந்த மாதிரி எல்லாமே நியூ பேட்டர்ன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், ரெட் கலரில் உங்களுக்கு பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஷிபோரி பேட்டர்னில் வந்திருக்கு. சூப்பரான கலர் காம்பினேஷனோடு கொண்டு வந்திருக்காங்க. இது ஒரு சில்லி ரெட். இது பார்த்தீங்கன்னா ஒரு நேவி ப்ளூ கலரில் பாந்தினி டிசைன். இதுவுமே ஒரு ஷிபோரி பேட்டர்ன் வச்சுருக்குங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், பர்பிள் கலரில் இருக்குது. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனோடு கொண்டு வந்திருக்கோம். ஒரு 3D பிரிண்ட்டோடு கொண்டு வந்திருக்கோங்க. சூப்பரான ஒரு பியூர் மல்மல் காட்டன் சாரீ. நிறைய பேர் வந்து சம்மருக்கு மல்மல் காட்டன், நேற்று கூட பார்த்தீங்கன்னா உனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்துச்சு மல்மல் காட்டன் கொண்டு வாங்கன்னு. இங்கே பாருங்கள், சூப்பரான ஒரு க்ரீன், நல்ல ஒரு க்ரீன் கலர். அதில் வந்து பாந்தினி டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி இருக்குது. இங்கே பாருங்கள், கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸுமே வந்திருக்கு. இது பாருங்கள், நம்ம எல்லாத்துக்கும் ரொம்ப ஃபேவரட்டான பிங்க் கலரில் ஒரு மேங்கோ டிசைன்ஸ். பாடி போர்ஷன் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மேங்கோ டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி ஃப்ளவர் டிசைன்ஸ் மாதிரி வச்சு வந்திருக்குங்க. நம்ம பிங்க்கில் பார்த்தீங்களா, அதுலேயே வந்து இது ஒரு ஆரஞ்சு கலர். எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு வைப்ரண்ட்டான கலர், யூனிக்கான டிசைன்ஸுங்க. ஒவ்வொன்றுமே சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
சூப்பரான ஒரு பியூர் காட்டன் சாரீங்க, மல்மல் காட்டன் சாரீ. நீங்கள் இது வந்து ஸ்டார்ச் யூஸ் பண்ண தேவையில்லைங்க. இது வந்து நீங்கள் அயன் பண்ண தேவையில்லை. நல்ல மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான ஒரு காட்டன் சாரீ. இது பாருங்கள், யூனிக்கான டிசைன்ஸ் இது. இதில் இந்த மாதிரி ஒரு டிசைன்ஸ் வச்சு கொண்டு வந்திருக்கோம். பிங்க் வித் எல்லோ கலர் காம்பினேஷனோடு இருக்குது. உள்ளே பாருங்கள், இந்த மாதிரி லைன்ஸ் வச்ச மாதிரி இருக்குது. சாரீ ஃபுல்லு சாரியோட ஃபுல் வியூ பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வருது. நிறைய கலர்ஸ் இருக்கிறதுனால எல்லாத்தையுமே ரொம்ப நேரம் காமிக்க முடியல. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வருது. எல்லாமே பார்த்திங்கன்னா பாந்தினி பத்திக் டிசைன்ஸ் வச்சு கொண்டு வந்திருக்கோம். இது சூப்பரான ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சுருந்தீங்க. ஆஃப் அண்ட் ஆஃப் வச்ச சாரீ. உங்களுக்கு சாரீ ஃபுல்லுமே இந்த மாதிரி ஃப்ளவர் பேட்டர்ன், குட்டி குட்டி ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கும். உங்களுக்கு இதோட வந்து பல்லுவும் ப்ளவுஸும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வருங்க. இங்கே சைடில் இருக்குது பாருங்கள், ரெட் கலரில் அந்த மாதிரி வரும். இந்த டிசைன்ஸ் பாருங்கள், உங்களுக்கு கிராஸ் டிசைன் மாதிரி வச்சு வந்திருக்கு. பல்லு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷிபோரி டிசைன்ஸில் இருக்குது. ப்ளவுஸ் இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடுது. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்திங்கன்னா 590 மட்டும்தாங்க. ஆஷ் கலரில் கொண்டு வந்திருக்கோம். நிறைய பேர்த்துக்கு ஆஷ் கலர் ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும். இது பாருங்கள், எல்லோ கலரில் ரொம்ப இது பார்த்திங்கன்னா எல்லோ ரொம்ப ஒரு அடிக்கிற மாதிரி கலர் கிடையாதுங்க. நல்ல ஒரு மைல்டாக இருக்குது, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. சம்மருக்கு இந்த மாதிரி லைட் கலர் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நீங்கள் தொட்டு அது வந்து நீங்கள் இந்த டச் பண்ணும் போதே அந்த மாதிரி ஒரு ஃபீலிங், நல்ல கூலிங் எஃபெக்டோடு இருக்குங்க. மெட்டீரியல் ரொம்ப நல்லாயிருக்கு. சூப்பரான ஒரு மெட்டீரியல் கொண்டு வந்திருக்கோம். மல்மல் காட்டன் சாரீ. நிறைய பேர் டீச்சர்ஸ், டாக்டர்ஸ் இவங்கெல்லாம் நம்மக்கிட்ட ரெகுலராக நிறைய பேர் வந்து மல்மல் வேணும், மல்மல் காட்டன் சாரீ வேணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காகவே கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். எந்த சாரீ பிடிச்சிருக்கோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நேவி ப்ளூ வித் ஒரு எல்லோ கலர் காம்பினேஷனோடு இருக்குது. சாரியோட ரேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 590 மட்டும் தாங்க வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லோரும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆரஞ்சு கலரில் உங்களுக்கு வருது இந்த கலர். சூப்பரான ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷனோடு இருக்குது. ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிங்க் கலர் நம்ம எல்லாத்துக்கும் ரொம்ப ஃபேவரட்டான பிங்க் கலர். சூப்பரான வைப்ரண்ட் கலருங்க. Thanks for வாட்சிங்.